இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் RJNithya. இன்று நம்ம பார்க்கக்கூடிய மனிதர் தன்னம்பிக்கை மனிதர், சாதனையாளர். ஒலிம்பிக்கில் தொடர்ந்து மூன்று பதக்கங்களை வென்று நாட்டிற்காக பெருமை சேர்த்த மாரியப்பன் அவர்களுடைய சிறப்பு தொகுப்பு தான் இந்த பதிவில் நாம பார்க்க போகிறோம். ஆமாங்க, மாரியப்பன் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினாறு ரியோ ஒலிம்பிக்கில் கோல்டு மெடலையும், டோக்கியோ இரண்டாயிரத்தி இருபது ஒலிம்பிக்கில் சில்வர் மெடலையும், பாரிஸ் பாரா ஒலிம்பிக்கில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புரோன்ஸ் பதக்கத்தையும் வென்றுள்ளார். மாரியப்பன் அவர்கள் சேலம் மாவட்டம் ஓமலூரை சார்ந்தவர். இரண்டாயிரத்தி பதினாறு ரியோ ஒலிம்பிக்ஸ், இரண்டாயிரத்தி இருபது டோக்கியோ பாரா ஒலிம்பிக்ஸ் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாரிஸ் பாரா ஒலிம்பிக்ஸ் என்று மூன்று தொடர்களிலும் மூன்று பதக்கங்களை வென்ற முதல் இந்திய வீரர் என்ற சாதனையை தமிழ்நாட்டின் மாரியப்பன் தங்கவேலு படைத்துள்ளார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினாறில் மாரியப்பன் அளித்துள்ள பேட்டி ஒன்று ட்ரெண்டாகி வருகின்றது. பாரிஸில் நடந்து வரும் பாரா ஒலிம்பிக்ஸ் தொடரின் டி அறுபத்தி மூன்று பிரிவில் உயரம் தாண்டுதலில் இந்திய வீரர்கள் அசத்தலாக செயல்பட்டுள்ளனர். ஒன்று புள்ளி ஒன்பது நான்கு மீட்டர் தாண்டிய அமெரிக்காவின் ஹேல்ரா தங்கப் பதக்கத்தையும், ஒன்று புள்ளி எட்டு எட்டு மீட்டர் தாண்டிய இந்தியாவின் சரத்குமாருக்கு வெள்ளிப் பதக்கமும், ஒன்று புள்ளி எட்டு ஐந்து மீட்டர் தாண்டிய இந்தியாவின் மாரியப்பனுக்கு வெண்கலப் பதக்கமும் அளிக்கப்பட்டது. இதன் மூலமாக மூன்று பாரா ஒலிம்பிக்ஸ் தொடர்களில் பங்கேற்று மூன்றிலும் பதக்கம் வென்ற முதல் இந்தியர் என்ற புதிய வரலாற்றை தமிழக வீரர் மாரியப்பன் தங்கவேலு படைத்துள்ளார். இதன் காரணமாக தமிழக வீரர் மாரியப்பன் தங்கவேலுக்கு இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து ரசிகர்களும் நட்சத்திரங்களும் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் மாரியப்பன் தங்கவேலு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கொடுத்த பேட்டி ஒன்று ட்ரெண்டாகி வருகின்றது. சேலம் மாவட்டம் பெரிய வடகம்பட்டி கிராமத்தைச் சேர்ந்தவர் மாரியப்பன் தங்கவேலு. இவருக்கு ஐந்து வயது இருக்கும்போது வீட்டின் அருகே விளையாடி கொண்டிருந்திருக்கிறார். அப்போது அந்த வழியாக சென்ற பேருந்து மோதியதால் காலின் கட்டை விரல் தவிர்த்து மற்ற பகுதிகள் சிதைந்துள்ளது. இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் விளையாட்டில் ஆர்வம் காட்டி வந்துள்ளார். பள்ளி பருவத்திலேயே உயரம் தாண்டுதலில் அசத்தி வரும் மாரியப்பன் தங்கவேலு உடற்கல்வி ஆசிரியரின் வழிகாட்டுதலை தொடர்ந்து அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேறி சென்றுள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சர்வதேச பாரா போட்டிகளில் பங்கேற்க தொடங்கிய அவர் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரியோ ஒலிம்பிக்கில் பங்கேற்று தங்கம் வென்றுள்ளார். இதன் பின் மாரியப்பன் தங்கவேலு அளித்த பேட்டியில், எனக்கு வெற்றிக்கு காரணம் சத்ய நாராயணா சார்தான். இந்த வெற்றிக்கு பின் எனது தாயார் சொல்லும் தகவல்கள் என்னை சோகமாக்குகின்றது. ஏனென்றால் கடந்த காலங்களில் எங்களை மதிக்காத பலரும் தாயாரை தேடி வந்து நெருங்குகிறார்கள் என்று கூறி கண் கலங்குகின்றார். எனது தாயையும் நான்கு குழந்தைகளையும் தவிக்க விட்டு சென்ற தந்தை திடீரென உரிமை கோருவதாக கூறி அழுகின்றார். சிறு வயதில் எனது தாயை எரித்து கொலை செய்ய முயற்சித்தவர் அவர். எனது அம்மாவுக்கு கொஞ்சம் கூட கருணையே காட்டியவில்லை. அவருக்கு என்றுமே என் மனதில் இடம் கிடையாது. என்னை அனைவரும் மாரியப்பன் தங்கவேலு என்று அழைப்பதை கூட விரும்பவில்லை. என்னை மாரியப்பன் என்று மட்டும் அழைத்தாலே போதும் என்று தெரிவித்துள்ளார்.
விடாமுயற்சியின் மூலம் தனது இலக்குகளை சாதித்து காட்டிய மாரியப்பன் அவர்களுக்கு Chennai City FM சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.